கர்த்தாவே, நீர் என் உள்ளந்திரியங்களை கை கொண்டிருக்கிறீர். என் தாயின் கர்ப்பத்தில் என்னை காப்பாற்றினீர். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது 1 நாளாகமம் 16ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். பூமியின் சகல குடிகளே, கர்த்தரை பாடி நாளுக்கு நாள் அவருடைய ரட்சிப்பை சுவிசேஷமாய் அறிவியுங்கள். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கர்த்தரை பாடி துதிப்போம் என்பதே. கர்த்தர் தாவீதை ஆசீர்வதித்து எருசலேமில் அவனை ராஜாவாக்கி இஸ்ரவேலர்களை ஆளுகை செய்யும்படிக்கு சந்தர்ப்பத்தை கொடுக்கும்போது தாவீது கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை எருசலேமுக்கு கொண்டு வந்தான். அதற்கென்று ஏற்படுத்தப்பட்ட கூடாரத்தில் வைத்து சந்தோஷத்துடனும் மகிழ்ச்சியுடனும் துதி பாடல்களை பாடினான். கர்த்தர் செய்திருக்கும் உதவிகளையும் அற்புதங்களையும் நினைத்து பார்த்து கர்த்தருக்கு நன்றி துதி பாடல்களை தாவீது பாடினார். இன்றைய தியான வசனத்திலும் பூமியின் சகல குடிகளே, கர்த்தரை பாடி நாளுக்கு நாள் அவருடைய ரட்சிப்பை சுவிசேஷமாக அறிவியுங்கள் என்று எல்லா ஜனங்களுக்கும் சொல்லுகிறவராயிருக்கிறார். தாவீதுக்கு கர்த்தர் மேல் இருந்த பிரியம் என்னவென்பதை அவரின் பாடல்கள் மூலமாக நாம் அறிந்து கொள்கிறோம். பிரியமானவர்களே, தேவனாகிய கர்த்தர் இதுவரைக்கும் நமக்கு செய்திருக்கும் எல்லா நன்மைகளையும் நினைவு கூர்வோமாக. எத்தனை அற்புதங்களை கர்த்தர் நமக்கு செய்திருக்கிறார், எத்தனை நன்மையான காரியங்களை கர்த்தர் நமக்கு நடப்பித்திருக்கிறார். ஆபத்துகளில் இருந்து நம்மை தப்புவித்திருக்கிறார். நம்முடைய கண்ணீரை துடைத்து நமக்கு ஆறுதல் செய்திருக்கிறார். இவை எல்லாவற்றையும் மறந்து போகாமல் ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு நன்றி துதி ஸ்தோத்திரங்களை நாம் ஏறெடுக்க வேண்டும். நாம் நன்றி அறிதல் உள்ளவர்களாக இருப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, கிருபையில் ஐஸ்வர்யம் உள்ளவரே, நீர் செய்த நன்மைகளை மறவாமல் நாங்கள் எப்போதும் உம்மை துதித்து பாட கிருபை தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.